ஆக தனமும் கல்வியும் வேண்டும், உண்மைதான் சார். தனம் வந்தா பெருமை வரும், இன்பம் வருமா? நம்ம நிறைய பணம் சேர்த்து வச்சோம்னா அது எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. இல்லைன்னா ஐடி வரும். இன்பம் வருமா சார்? வாழ்க்கையில எது வெற்றி அப்படின்னு நான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பணம் சேர்க்கிறது வெற்றி. ஒருத்தர் வாழ்க்கையில ஜெயிச்சார்னா வசதியா இருந்துட்டு போனாதான் வாழ்க்கையில ஜெயிச்சார்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம் சார். எனக்கு ரெண்டு, எங்க தாத்தா அவருடைய தம்பி ரெண்டு பேர். எங்க பெரிய தாத்தா நல்ல வேலையில இருந்தார். எங்க பெரிய தாத்தாக்கு 17 குழந்தை. அதை தவிர டெய்லி வேலைக்கு போயின்னு இருந்தார். வீடு வாசல் எல்லாம் வச்சுட்டு இறந்துட்டார். இன்னைக்கு வீடு வச்சுட்டு போனதுனால என்னோட ஹாலில் அவர் இருக்காரு. இன்னும் எங்க தாத்தா பெரிய தாத்தாவோட படம் இருக்கு. எங்க சின்ன தாத்தா பேர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் சார். அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸோட படையில சேர்ந்து சுதந்திரத்துக்காக போராடினாதான் சொல்றாங்க. பேர் மட்டும்தான் தெரியும், அவர் போட்டோ கிடையாது, அவருக்கு வரலாறு இல்லை. இந்த இந்திய சுதந்திரத்துக்காக எத்தனையோ பேர் தங்களுடைய இன்னுயிரை ஈத்து வரலாறுலேயே இல்லாம இருக்கிற ஆள்ல எங்க சின்ன தாத்தா ஒண்ணு. எங்க குடும்பத்திற்கே அவரை பத்தி தெரியாது. அப்ப எது வெற்றினா பணம் நிறைய வச்சுட்டு இருந்தா வெற்றி. இன்னைக்கு நம்மளே நம்ம குழந்தைங்களுக்கு யாரை ரோல் மாடலா சொல்றோம் சார்? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால யாரை சொல்லியிருந்த மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல். <laughs> இப்ப அப்படிலாம் கிடையாது. இப்ப Bill Gates, Adani, Ambani, at least Vijay Mallya. நீ எப்பன்னா போ, பணம் சம்பாதிச்சது அவ்வளவுதான். 21வது நூற்றாண்டினுடைய கடவுள் என்றால் அது பணம் தான். பணம் இல்லாதவன் விரக்தியிலே இறந்து போகிறான், இல்லை வாழ்ந்து கொண்டு விரக்தியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பணம் இருப்பவன் தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அவன் என்ன நினைக்கிறானோ அது நடக்குது. இருந்து அவன் காலத்திலேயே பணத்தை இழந்து விட்டவன் விரக்தியிலே சாகிறான். இதான் வாழ்க்கையோட உண்மை. பணம் வர்றது முக்கியம் இல்லைங்க, அது தருகிற இன்பம் முக்கியம் இல்லை, அதை தக்க வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். தனமும் இன்பமும் வேண்டும். நான் அந்த தனமும் இன்பமும் வேண்டும்னு அடிக்கடி சொல்லுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைப்பிலேயே நிற்கிறேன்னு அர்த்தம்.
அதே மாதிரி தலைவர் சொன்ன மாதிரி ஒரு 60 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுவேன். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா நல்லா ரசிக்கிறீங்க, அதனால ரொம்ப நேரம் பேச முடியாது. ஒரு பேச்சாளருக்கு எது மரியாதைன்னா ரசிக்கும் போதே நிறுத்திடணும். தெரியாத பேச்சாளர் மாட்டிப்பான். ஆமாங்க, ஒரு பேச்சாளர் 45 நிமிஷம் பேசினாரு, ஜனங்க கைத்தட்டி ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க, குஷி ஆயிட்டாரு. நல்லா ரசிக்கிறாங்களே, இன்னொரு 15 நிமிஷம் அடுத்து பேசுகிறவனை பற்றி கவலையே இல்லை. இன்னொரு 15 நிமிஷம் பேசினார், ஜனங்க பெருந்தன்மையாக கம்முன்னு இருந்தாங்க. இன்னொரு 15 நிமிஷம் பேசினார், டென்ஷன் ஆயிட்டாங்க. ஃபஸ்ட்டு ரோலேருந்து ஒருத்தர் நேராக வந்து பக்கத்தில் நின்னான். என்ன இங்கேயே வந்துட்டேன் அப்படின்னாரு. பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமோ பேசு. இல்லை அதுக்கு இல்லை, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, நீ போய் உட்காரு, நான் அரை அவர் பேசுகிறேன்னு. ஏன்னா உட்காந்து பாடுறா தெரிய முதுகு வலி. ஆளாளுக்கு வந்து 45 நிமிஷம் போட்டு உயிர் எடுக்கிறீங்க, ஏதோ வந்த மரியாதைக்கு சீக்கிரம் முடிக்கிறது இல்லையான்னு. அது மாதிரி பணம் இருக்கணும். என்னோட ஃப்ரெண்டுங்க, என் வாழ்க்கையில் பார்த்தது, என்னோட ஃப்ரெண்டு இங்கே நல்லா படித்தான், IIT Madras gold rank, யூஎஸ்ல செட்டில் ஆனான். மிகப்பெரிய வேலை, லட்சக்கணக்கில் பணம். நான் அமெரிக்கா போகும்போது அவன் வீட்டுக்கு போந்து அசந்துட்டேன். கோட்டை மாதிரி ஒரு வீடு, செல்வ செழிப்பில் இருந்தான், எல்லாமே ஆட்டோமேட்டிக். ஹாலுக்கு இட்டு போவான், அலெக்சா டிவி ஆன் அப்படின்னா டிவி ஆன் ஆகிடும். ஆனால் என்ன பிரச்சனைனா வாங்குனது எல்லாம் இஎம்ஐ. செல்வம் இருக்கு, இருக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். கொரோனா வந்தது, வேலை போச்சு. நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஒரு 12 மாசத்துக்குள்ளேயே என்னுடைய நண்பன் சூசைட் பண்ணிக்கிட்டான், மொத்தமாக போச்சு. அப்ப தனம் வந்தால் இன்பம் வந்துடுமா? வராது. தனம் மட்டும் வந்தால் இன்பம் வராது. அந்த தனத்தை நாம் எப்படி காத்துக்கொள்கிறோம் என்பதிலேதான் இன்பம் வாழ்க்கையில் வரும் என்பதுதான் உண்மை. நிறைய பேர் அர்த்தமே தெரியாம பணத்துக்கு பின்னால ஓடின்னு இருக்கான்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.